ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா autobiography, sports பெர்சன்ஸ் அவங்களுடைய autobiography பார்க்க போறோம். இப்போ இதுல முக்கியமா என்னன்னா, இப்போ இந்த டாபிக் எடுக்கிறோட காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆ இந்த கொஷின்ஸ் தான். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ லேட்டஸ்டா ஒரு ஒன் மந்த்துக்குள்ள வந்து I have the streets a குட்டி cricket ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு autobiography யார் எழுதியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். சரிங்களா? இப்போ இதுதான் ஒரு கரண்ட் அஃபேர் கொஸ்டின்ஸ். இப்போ நம்ம வந்து இது முக்கியமானதுனால இது சம்பந்தமா இப்போ யார் யார் என்னென்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். சரிங்களா? இதுல ஃபர்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா straight from the heart and autobiography. இது யாருன்னு பாத்தீங்கன்னா கபில் தேவ். சரிங்களா? இது ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கிட்டத்தட்ட நம்ம குரூப் ஒன்னையும் சேர்த்து ஒரு ஆறு எக்ஸாம் கிட்ட நடந்திருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் ஒரு நாலு எக்ஸாம் நடந்ததுல வந்து இந்த எக்ஸாம் இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. Straight from the heart and autobiography யாருன்னு பார்த்தீங்கன்னா கபில் தேவ். இது ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டாங்க. அடுத்து பிளேயிங் it my way, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர். இதுவும் ஏற்கனவே நமக்கு எக்ஸாம்ல கேட்டாங்க, playing it my way. Okay, அடுத்து நம்ம எதிர்பார்க்குற கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த question I have the streets a குட்டி cricket ஸ்டோரி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின். அடுத்து believe what life and cricket taught me, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா. ஓகேங்களா? அடுத்து கேப்டன் கூல் எம்எஸ் தோனி, இது எல்லாருமே போட்டுடலாம். எம்எஸ் தோனியோட சம்பந்தப்பட்டது. கேப்டன் கூல்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் Dhoni. Okay, the test my life யாருன்னு பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங். அடுத்து ஏஸ் அகேன்ஸ்ட் ஆட்ஸ், இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சானியா மிர்சா. சரிங்களா? இந்த கொஸ்டினும் ஏற்கனவே நமக்கு எக்ஸாம்ல கேட்டாங்க. சானியா மிர்சா சம்பந்தமான கொஸ்டினும் ஏற்கனவே நமக்கு எக்ஸாம்ல கேட்டாங்க. அடுத்து இது ரொம்ப ஓல்டு கொஸ்டின்ஸ், நிறைய திரும்ப கேட்டிருக்காங்க, அன்பிரேக்கபிள் மேரி கோம். அடுத்து the race of my life Milkha Singh. சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான இது. இவர் வந்து ஒரு தடகள வீரர், இந்திய தடகள வீரர். இந்த கொஸ்டின் வந்து டிஎன்பிஎஸ்சில ஒரு ஃபோர் டைம்ஸ்க்கு மேல கேட்டாங்க. The race of my life Milkha Singh. இப்போ இதுல எதெல்லாம் கேட்டிருக்காங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. கபில் தேவ் எழுதுனது playing it my way Sachin. அடுத்து வந்து ace against odds, unbreakable, the race of my life, இதெல்லாம் ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இனி இதெல்லாம் யுவராஜ் சிங் எழுதுனது அல்லது சுரேஷ் ரெய்னா எழுதுனது, ரவிச்சந்திரன் அஸ்வின் எழுதுனதெல்லாம் நெக்ஸ்ட் நமக்கு என்ன பண்ணலாம், கேட்கலாம். இது போக வேற என்ன எழுதியிருக்காங்க, six machine I don't like cricket I love it. சரிங்களா? உங்களுக்கு சிக்ஸ்னாலே உங்களுக்கு வந்து cricket பாக்குறவங்களுக்கு தெரியும். ஐபிஎல் என்னன்னு பாத்தீங்கன்னா cricket ல யாரு இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நல்லா யாரு சிக்ஸ் அடிப்பா, Chris Gayle, West Indies player. சரிங்களா? அப்போ சிக்ஸ் மிஷின், சிக்ஸ்னாலே யாரு, கிறிஸ் கெயில் அப்படின்னு ஞாபகம் வச்சிருங்க. இதுவும் அதாவது ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த ஒரு கரண்ட் அஃபேர் கொஸ்டின். அடுத்து my cricket years யாருன்னு பார்த்தீங்கன்னா அஜித் வடேகர். அடுத்து சன்னி டேஸ் அண்ட் autobiography யாருன்னு பார்த்தீங்கன்னா சுனில் கவாஸ்கர். இதுவும் ஏற்கனவே பழைய ஓல்டு கொஸ்டின்ல அந்த டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சம்பந்தமா அந்த டைம்ல கேட்டிருக்காங்க. அடுத்து cricket my style Kapil Dev, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ஒன்று பார்த்தோம், அப்புறம் இந்த இது. அடுத்து cricket ரிப்ளைடு யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜய் ஹசாரே. இதுல இன்னொரு முக்கியமான என்னன்னு கேட்டீங்கன்னா விஜய் ஹசாரே கோப்பை எதனுடன் தொடர்புடைய விளையாட்டு? ஹாக்கி, cricket, கால்பந்து, டென்னிஸ் அந்த மாதிரி கேட்பாங்க. இது ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. விஜய் ஹசாரே பார்த்தீங்கன்னா cricket சம்பந்தமான மேட்ச் தான். அடுத்து ஆல்ரவுண்ட் வியூ பார்த்தீங்கன்னா இம்ரான் கான். அடுத்து a century is not enough my roller coaster ride to success, இது யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌரவ் கங்குலி. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமானதுங்க, கேட்கலாம், எதிர்பார்க்கலாம். Faster than lightning my autobiography யாருன்னு கேட்டிங்கன்னா உசேன் போல்டு. லைட்டுன்னு ஞாபகம் வச்சிருங்க, லைட் ஸ்பீட்ல யார் ஓடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா உசேன் போல்டு அப்படின்னு சொல்லி வீரர் ஞாபகம் வச்சிருங்க. இது இவர் எந்த நாட்டு வீரர்னு பார்த்தீங்கன்னா ஜமைக்கா நாட்டு வீரர். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்த டாபிக்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ல முக்கியமாக ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கொஸ்டின்ஸாக கேட்குற மாதிரி உள்ள டாபிக். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் சம்மந்தமாக பார்க்கலாம். பாய்.